ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு தனிமையான பண்ணையில் ஆறு பேர் கொடூரமாக கொல்லப்பட்டனர். பனியில் ஒரே பாதம் மட்டும். அது வீட்டுக்குள் வந்தது, ஆனால் வெளியே சென்றது இல்லை. இதுதான் Hinterkaifeck, ஜெர்மனியின் மிகவும் பயங்கரமான தீராத கொலை மர்மம். பவேரியா காட்டுக்குள் காத்து மிரளும் அந்த பரபரப்பான பனிக்காட்டின் நடுவே Hinterkaifeck என்ற பழமையான பண்ணை வீடு இருந்தது. அங்கே சத்தம் கேட்டாலும் யாரும் வந்து செய்ய முடியாத இடம். அந்த வீட்டில் வசித்தனர் ஆண்ட்ரியாஸ், அவருடைய மனைவி சேசிலியா, அவர்கள் மகள் விக்டோரியா, கணவரை இழந்தவர், அவருடைய இரண்டு குழந்தைகள் மற்றும் ஒரு வேலைக்காரி. ஆனால் மார்ச் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு முப்பத்தோராம் தேதியன்று யாரோ அல்லது ஏதோ அவர்களுக்காக வந்தது. ஒருவருக்கொருவர் அவர்கள் பண்ணை களஞ்சியத்திற்கு அழைக்கப்பட்டனர். ஒரு கொடூரமான மாட்டோக். அதுவே மரண ஆயுதமாக மாறியது. தலை நசுங்கியது, சடலங்கள் இழிந்தன. இரண்டு வயதான ஜோசப்பும் கூட விட்டு வைக்கப்படவில்லை. வேலைக்காரி மரியா அன்றே வேலைக்கு சேர்ந்தவள். அவளும் படுக்கையில் கொல்லப்பட்டாள். அவசரமில்லை, அலறல் இல்லை, வெறும் சத்தமற்ற மரணம். இதுதான் உண்மையான பயம் துவங்கும் இடம். வீட்டுக்கு வெளியே பனியில் ஒரே ஒரு பாததடம். அது வீட்டுக்குள் வந்தது, ஆனால் வெளியே போகவில்லை. அந்த இரவில் யார் வந்தார்? கொலைகாரன் அந்த வீட்டிலேயே நாட்கள் கழித்தாரா? ஏனெனில் இதுதான் ஸ்பைன்சில்லிங் பகுதி. கொலைக்கு பிறகும் மாடுகள் வசித்தன. சமைப்பதற்கான புகை மீண்டும் மிதந்தது. யாரோ அந்த வீட்டில் இருந்தார், சடலங்களுடன். ஆண்ட்ரியாஸ் அவரது அண்டவர்களிடம் சொன்னார், மாடிக்கு மேல் யாரோ நடக்கிற மாதிரி சத்தம். கருவிகள் காணாமல் போனது. மியூனிச்சில் இருந்து ஒரு செய்தித்தாள். அவர்கள் வாங்கவே இல்லாதது. யாரோ ஒருவர் கண்ணியமாக பழியை காத்திருக்கிறார்களா? அல்லது குடும்பத்தில் யாரேனும் தான்? இருண்ட ஒரு கூச்சல். அவசரமான காதல் அல்லது பழிவாங்கும் நபரா? யாரும் கைது செய்யப்படவில்லை. யாரும் உண்மையை கண்டுபிடிக்கவில்லை. ஒரு வீடு மரணத்தில் மூழ்கியது. ஒரு கொலைகாரன் ஒரு தடவையும் கண்டுபிடிக்கப்படாதவன். பனியில் இருக்கும் பாதம் வாசலில்தான் முடிந்தது, ஆனால் வெளியே போகவில்லை. இந்த மர்மம் உங்களை உறைய வைத்ததா? இதைவிட மேலும் பயமுறுத்தும் உண்மைகள் இருக்கின்றன. லைக் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை பகிரவும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உண்மையான குற்ற மர்மங்களுக்காக. ஏனெனில் சில மிருகங்கள் இருட்டில் அல்ல, அவை வீட்டுக்குள்ளேயே இருக்கின்றன.